ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, களிப்பு கழிக்க காளிதேவி எந்திரம், களிப்பு கழிக்கிறதுக்கு உண்டான காளிதேவி எந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த எந்திரம் நம்ம எப்படி எழுதணும் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. அந்த முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்று காரிய தகட்டில் ஸ்கிரீனில் தெரிகிற இந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து குரு ஓரையில் வந்து வரைஞ்சிக்கணும். எந்திரத்துக்கு தேவையான எந்திர சாப நிவர்த்தி அதெல்லாம் நம்ம வந்து முறைப்படி செஞ்சிடணும். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எந்திரத்தை ஒரு பலகை மேலே வைக்கணும். மாம்பலகை, நல்ல ஒரு மாம்பலகை வாங்கி அந்த மாம்பலகையில் வச்சு அந்த எந்திரத்துக்கு விபூதி, குங்குமம், சந்தனம், அது கூட அஷ்டகர்மமை இதெல்லாம் வைக்கணும். வச்சுட்டு அந்த எந்திரத்தை சுற்றியும் பூ பூக்களால் வந்து அலங்காரம் செய்யணும். அலங்காரம் செஞ்சுட்டு அந்த எந்திரத்துக்கு முன்னாடி ஒரு தெய்வம் தெய்வத்தை வந்து தெய்வம் ஏற்றி அவல் பொறி கடலை அச்சு வெல்லம் வெத்தலை பாக்கு பால் பன்னீர் இளநீர் ஊதுபத்தி சாம்பிராணிலாம் காட்டிட்டு காளி தேவியோட மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு தர உருவேற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த எந்திரத்தை நம்ம வந்து பிரேம் போட்டு நம்ம வீட்டில் வந்து வச்சுக்கணும். அந்த எந்திரம் அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா,
ஓம் பிரணவ சக்கரத்தின் உட்பிறந்த காளி காளிகா தேவி சம்ஹார ரூபி சடாதரி சங்கரி வா வா அடிபிடி மடி சுவாக.
இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து சித்தி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட வந்து களிப்பு கழிக்கு வராங்க அப்படின்னா, இந்த எந்திரத்தை வரைஞ்சி ஒரு நூற்றி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லி உரு கொடுத்து அவங்களுக்கு களிப்பு கழிச்சு விட்டு இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து கட்டி விட்டாலே போதுமானது. எந்த ஒரு ஏவல் பில்லி சூனியம் செய்வன செய்வனால் பாதிக்கப்பட்டது எந்த ஒரு இதாக இருந்தாலுமே துஷ்ட சக்திகள் எதுவுமே அவங்க பக்கத்தில் வந்து அண்டாது. அந்த மாதிரியான பவர்ஃபுல்லான இந்த ஒரு எந்திரம் வந்து காளிகா தேவி எந்திரம். இது வந்து அனைத்து துஷ்ட சக்திகளும் மட்டுமல்ல, அனைத்து தோஷங்களையும் விளக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான எந்திரம் தான் இந்த எந்திரம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.